ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல 25வது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய பக்தர் ஒருவர், அவருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு பல வருடங்களாக ஒரு ஆசை. அதற்கான காலம், நேரம், சூழ்நிலை இதெல்லாம் வந்தாலும் கூட என்னமோ அவரால் அந்த பிசினஸை தொடங்க முடியாமலேயே இருந்தது. இதற்கும் ஒரு வாய்ப்பு வந்தது. அதாவது பணவசதி, இடவசதி, நண்பர்களின் சப்போர்ட் இதெல்லாம் ஒரு முறை கிடைக்கும் பொழுது அவர் சொந்தமா ஒரு பிசினஸ் தொடங்கலாம் அப்படின்னு தீர்க்கமா ஒரு முடிவுக்கு வந்தாரு. நண்பர்கள் கிட்ட ஐடியா கேட்கிறாரு, என்ன பிசினஸ் தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு. நண்பர்கள் கிட்ட கேட்கும் பொழுது நண்பர்கள் சில ஐடியா தராங்க. அந்த ஐடியாவை மனசுல வச்சுக்கிட்டு இரவு மனைவி கிட்ட அந்த ஐடியாவை பத்தி பேசுறாரு. மனைவி ஒரே வார்த்தையை சொல்றாங்க, நீங்க எந்த பிசினஸ் தொடங்கினாலும் நான் உங்களுக்கு பக்கபலமா இருப்பேன். ஆனாலும் நம்ம பாபா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அனுமதி வாங்கிட்டு நாம இந்த பிசினஸே தொடங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பக்தரும், நீ சொல்றது கரெக்டு தான், நான் உடனே நாளைக்கு பாபாவினுடைய ஆலயத்திற்கு பாபாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறேன். ஏன்னா பாபாவினுடைய ஆலயத்திற்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு, அதனால நான் கடிதம் எழுதுறேன் அப்படிங்கிறாரு. அதே போல இரவு நம்மளுடைய பிஸ்னஸ் என்ன அப்படின்றத நாம தெளிவுபடுத்திக்கணும், காலையில கடிதம் எழுதி நாம தபால் பெட்டியில போட்டுடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம். இதை அப்படியே கடிதமாய் எழுதி பாபாவுக்கு அனுப்புறாரு. இந்த மாதிரி இலவம் பஞ்சு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு பாபா, இந்த நாள் நல்லா இருக்கு, நான் இலவம் பஞ்சு பிஸ்னஸ் தொடங்கலாமா, எந்த நாள்ல தொடங்கலாம் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதி அனுப்புறாரு. அந்த கடிதம் பாபாவினுடைய ஆலயத்திற்கு போய் சேர்ந்துருது. பாபாவினுடைய நண்பர் ஒருவர் தினம்தோறும் பாபாவிற்கு வரக்கூடிய கடிதங்களை பிரித்து படித்து அதில் இருக்கிற சமாச்சாரங்களை பாபாவுக்கு சொல்வாரு. அதே போல பாபா அந்தந்த கடிதங்களுக்கு என்ன பதில் தர்றாரோ அந்த பதிலையும் எழுதி அந்த கடிதத்துக்கு உடனே போஸ்ட் பண்ணிடுவாரு. இது அவருடைய வேலை. இந்த மாதிரி இந்த பக்தர் எழுதிய கடிதமும் பாபாவினுடைய பார்வைக்கு போகுது. அந்த நண்பர் அந்த கடிதத்தை எடுக்கும் போதே பாபா அதை வச்சுடு, சரியா வராது அப்படிங்கிறாரு. அந்த நண்பர் சொல்றாரு, பாபா நான் இன்னும் கடிதத்தை பிரிக்கவே இல்லை. உடனே பாபா சொல்றாரு, நீ பிரிக்க வேண்டாம், அது சரியா வராது, வச்சுடு அப்படிங்கிறாரு.
இந்த பக்தர், அதாவது கடிதத்தை அனுப்பியவர், பதில் கடிதத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. நாட்கள் நகருது. ஆனா பதில் கடிதம் பாபா கிட்ட இருந்து வரல. அப்போ இவருக்கு கொஞ்சம் ஏமாற்றமா இருக்கு. என்ன இது, கடிதம் இன்னும் வரலையே, ஒருவேளை இந்த பிசினஸ் பாபாவுக்கு பிடிக்கலையோ, அதனால வேற ஒரு பிசினஸ் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தானியங்களை நாம வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானிய வியாபாரத்திற்கு மனசு மாறிடுது. அதையும் ஒரு கடிதமா எழுதுறாரு. நான் தானியத்தை வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேன், அந்த தானிய வியாபாரம் இந்தந்த தேதியில தொடங்கலாம்னு இருக்கேன், இதற்கு உங்களுடைய கருத்து என்ன பாபா சொல்லுங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதி அனுப்புறாரு. அந்த கடிதமும் பாபாவினுடைய ஆலயத்திற்கு போய் சேருது. பாபாவினுடைய நண்பர் அந்த கடிதத்தையும் எடுக்கிறாரு. பாபா அந்த கடிதத்தையும் பிரிக்கிறதுக்கு விடாம அதை எடுத்து ஓரமா வை அப்படிங்கிறாரு. இந்த நண்பர் இப்பவும் சொல்றார், பாபா இந்த கடிதத்தையும் நான் இன்னும் பிரிக்கல, இதுல என்ன சமாச்சாரம் இருக்குன்றதும் எனக்கு தெரியல பாபா அப்படிங்கிறாரு. பாபா சொல்றார், இல்ல இது ஒரு முட்டாள்தனமான கடிதம், இதை நீ தூக்கி போடு அப்படிங்கிறாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் பாபாவினுடைய பேச்சிற்கு மறுபேச்சு ஏது? அந்த கடிதத்தை அப்படியே எடுத்து ஓரமா வச்சிடுறாரு. இப்படி ஒரு சில நாட்கள் நகருது. கடிதம் அனுப்பிய அந்த பக்தருக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு, பதற்றம் அதிகமாயிடுச்சு, பயம் அதிகமாயிடுச்சு. பாபாவினுடைய சைட்ல இருந்து எந்த ஒரு பதிலும் வரலையே அப்படின்னு என்ன பண்றாங்க, நேரடியா பாபாவினுடைய ஆலயத்திற்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பக்தர் தன் மனைவி குழந்தையை அழைச்சிட்டு பாபாவினுடைய ஆலயத்திற்கு போறாரு. வழக்கம் போல பாபா அதே புன்முறுவலோட இந்த பக்தரை வரவேற்கிறாரு. அப்போ இந்த பக்தர் கேட்கிறாரு, பாபா நான் ஒரு சில நாட்கள் முன்னாடி ஒரு கடிதம் அனுப்பினேன், அதுல இலவம் பஞ்சு வியாபாரம் தொடங்கலாம் அப்படின்னு எழுதி அனுப்பியிருந்தேன், அதற்கான நாட்கள் கூட எழுதி அனுப்பியிருந்தேன் பாபா. ஆனா நீங்க ஒண்ணுமே சொல்லல. ஒருவேளை அந்த பிசினஸ் உங்களுக்கு பிடிக்கல போல, அது ஒத்து வராதுன்னு நீங்க நினைச்சீங்க போல, அதனால நான் இன்னொரு பிசினஸ் குறிப்பிட்டு எழுதி இருந்தேன். அதாவது தானியங்கள், அரிசி, பருப்பு, இந்த மாதிரியான தானியங்கள், அதையும் நான் உங்களுக்கு எழுதி அனுப்பியிருக்கேன். ஆனா அதுக்கும் நீங்க ஒண்ணுமே சொல்லலையே பாபா அப்படின்னும் பொழுது பாபா ஒரே வார்த்தையை சொல்றாரு, உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? ஏன் இந்த மாதிரி? நீ நல்லா தானே குடும்ப வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்க, நல்லா தானே உன்னுடைய வருமானம் வந்துகிட்டு இருக்கு, ஏன் நீ திடீர்னு இந்த பிசினஸ்ல போற அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பக்தர் சொல்றாரு, இல்ல பாபா, ஒரு பிசினஸ் தொடங்கினா இன்னும் 4 பேருக்கு உதவி செய்ய முடியும், வருமானம் அதிகமாகும், அதுதான் பாபா, வேற ஒன்னும் இல்ல அப்படின்னு பொழுது பாபா சொல்றாரு, உன்னுடைய எண்ணம் விசாலமானது, ஆனா நீ தொடங்க போகும் தொழில் இப்போ வேண்டாம் அப்படிங்கிறாரு பாபா.
பக்தருக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. என்ன பாபா, நானே ரொம்ப வருஷமா இந்த பிஸ்னஸை தொடங்கலாம் தொடங்கலாம்னு தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ தொடங்கலாம்னு பார்த்தா எதுக்கும் நீங்க வேணாங்கிறீங்களே அப்படின்னும் பொழுது பாபா சொல்றாரு, இப்போ நீ இங்கே வந்தது தான் சேஃப்டி, பாதுகாப்பு. நீ ஊரில் அங்கே இருந்திருந்தாலும் கூட என்னை தேடி இங்கே வந்துட்ட. அதனால என்னை எந்த ஒரு கேள்வியும் கேட்காம ஒரு 10 நாட்களுக்கு இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டாரு பாபா. பாபா சொன்னதுக்கு அப்புறம் அங்க என்ன மறுபேச்சு இருக்கு? அதனால அந்த பக்தர் என்ன சொல்றாரு, சரி பாபா, இருந்தாலும் எனக்காக அந்த கடிதத்தை நீங்க படிச்சீங்களா, நீங்க சொன்னீங்கன்னா அப்படின்னு பொழுது பாபா சொல்றாரு, அந்த கடிதத்தை பிரிக்கவே இல்லை. உன்னுடைய மனசை நான் நல்லா படிச்சிருக்கேன். அதனால உன்னுடைய கடிதத்தை பிரிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லாம போயிடுச்சு. நான் பக்தர்களின் மனதை படிப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. அதற்கு பிறகு அந்த 10 நாட்கள் பாபா அங்க தங்க சொல்லிட்டாரு அந்த பக்தரையும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள். அந்த நாள் அமைதியா நகருது. அடுத்த நாள் மழை கொட்ட ஆரம்பிக்குது பாருங்க. அப்படி ஒரு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அந்த மாதிரி ஒரு மழையை ஷீரடி கிராமம் சந்தித்தது கிடையாது. அவ்வளவு ஒரு மழை, அவ்வளவு ஒரு நஷ்டம், எல்லாத்திலேயும் நஷ்டம், எது எடுத்தாலும் நஷ்டம், எங்கேயும் நஷ்டம், எங்கேயும் பயிர் கிடையாது, எந்த மரமும் கிடையாது, எந்த செடியும் கிடையாது. எல்லாம் வந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போற அளவுக்கு ஒரு பயங்கரமான மழை. இந்த மழையில தான் நம்ம பக்தர் பஞ்சு வியாபாரமும் தானிய வியாபாரமும் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அதை அழகா தடுத்து நிறுத்தினாரு பாபா. அதற்கு பிறகு பாபாவினுடைய அந்த வார்த்தை அப்படிங்கிறது யாருக்குமே பொய்யா போகல. பாபா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னா அதுல 1000 அர்த்தங்கள் இருக்கும். நாம மறுபடியும் கேட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கான விளக்கங்கள் நமக்கு வராது. பொறுத்திருந்து பார், அவ்வளவுதான். நான் இருக்க சொல்லிட்டேன்ல, இரு. அந்த பக்தர் இருந்தாரு. அந்த இரவு அங்க தங்கின பிறகு மறுநாள் ஆரம்பிச்ச மழை 10 நாட்களுக்கு கொட்டி தீர்த்தது. அந்த ஊர்ல பல வீடுகள் அடிச்சிட்டு போயிருச்சு. அதுல இந்த பக்தரின் வீடும் போயிருச்சு. அந்த அளவிற்கு நஷ்டத்தை தந்தது அந்த பெருமழை. கோர மழைன்னே சொல்லலாம். அந்த மழையில தான் அந்த பக்தர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அதை பாபா அழகா தடுத்து நிறுத்தி பக்தரையும் காப்பாத்திட்டார். அந்த பிஸ்னஸ்ல போட போற அந்த பணத்தையும் காப்பாத்திட்டாரு. அதற்கு பிறகு அந்த பக்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. பாபா, நீங்க ஏன் எனக்கு கடிதம் எழுதல அப்படின்னு இப்பதான் புரியுது.
நான் நேரடியாக உங்களை கேட்டுடலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் நீங்கள் என்னுடைய தொழிலை மட்டும் காப்பாற்றி தரல, என்னுடைய குடும்பத்தை, என்னை மறுபடியும் எங்களை உயிரோட வச்சிருக்கீங்க. நான் என்னுடைய ஊரில் இருந்திருந்தேன்னா இந்த மழைக்கு நான் என்ன கதி ஆகியிருப்பேன் அப்படின்றத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு மழை வந்து கொட்டி தீர்த்தது. இந்த மழையில் நான் என்ன ஆகியிருப்பேனோ எனக்கு தெரியலை. ஆனாலும் என்னால் முடிஞ்ச ஒரு பிஸ்னஸை தொடங்கி 4 பேருக்கு உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அதுக்காக தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த வியாபாரமும் நஷ்டத்தில் போயிருக்கும் அப்படின்னு எனக்கு இப்போதான் பாபா புரியுது அப்படின்னு பாபா கிட்ட மனம் உருகிட்டார் அவரு. பாபா சொன்னார், இந்த 10-15 நாட்கள் நீ தள்ளி போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை இங்கே வர வச்சேன். நான் உனக்கு பதில் கடிதம் போட்டிருந்தாலோ இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி இருந்தாலோ உன்னுடைய முடிவு அப்படின்றது மாறுபட்டு இருக்கலாம். சரி, ஏதோ பாபா வேணாம்னு சொல்றாரு, நாம ஆரம்பிக்கலாம், அப்புறமா போய் பேசி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நீ தொடங்கி இருப்ப. இது சரியா வராது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கடிதத்தை கிடப்புல போட்டேன். ஆனா உனக்கு அந்த கடிதத்துக்கு விடை வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே என்னை பார்க்க வந்த நீ, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நீ ஊர்ல இருந்திருந்தேனா இந்த மழைக்கு நீ என்ன ஆகியிருப்ப அப்படின்றது உனக்கே தெரியும். உங்களையெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே எண்ணம்தான். அதனால தான் இவ்வளவு நாள் உன்னுடைய கடிதத்துக்கு நான் பதில் அனுப்பல. இப்போ நீ தொழில் தொடங்குவது சரியா வராது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு பாபா. அதற்கு பிறகு அந்த பக்தர் அந்த இலவம் பஞ்சு தொழில், அரிசி பருப்பு, இந்த தானியம் எதையுமே ஆரம்பிக்கவே இல்லை. அதற்கு பிறகு எல்லாம் ஓய்ந்த பிறகு அந்த ஷீரடி கிராமமே சகஜ நிலைக்கு திரும்பிய பிறகு பாபாவின் அனுகிரகத்தால் பாபாவின் முழு ஒப்புதலோட அவர் அந்த தானிய பிசினஸை தொடங்கினாரு. அந்த தானிய பிசினஸை தொடங்கிய பிறகு அதுல வந்த வருமானம், முதல் வருமானம் ஷீரடி ஆலயத்திற்கு கொடுத்ததாகவும், அதற்கு பிறகு நல்ல வருமானம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பக்தரின் தலைமுறைகள் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஷீரடி கிராமத்துல பாபாவினுடைய ஆலயத்தில் தினம் தினம் அன்னதானம் செய்கிறதாகவும் சாய் சத் சரிதம்ல சொல்லியிருக்காங்க. எப்படி இதெல்லாம் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம்ல. பாபாவினுடைய அனுமதிக்காக காத்துக்கிட்டு இருக்க வேண்டாமே. என்னவோ தெரியல, பாபா கடிதம் எழுதல, நேரம் இல்லை போல இருக்கு அப்படின்னு அவர் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஏன் ஸ்டார்ட் பண்ணல?
பாபாவினுடைய அனுமதி, பெர்மிஷன் நமக்கு கூட அதே தான். நாம ஒரு வேண்டுதலை பாபா கிட்ட வச்சிட்டோம்னா அதற்கான அறிகுறிகள் வந்த பிறகுதான் நாம அந்த செயலை தொடங்கணும். அப்படி இல்லை பரவாயில்ல ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயல் பூர்த்தி ஆகாது. அதனால இன்னைக்கு இல்லை என்னைக்குமே பாபாவினுடைய அனுமதியோட எதை செய்தாலுமே எப்பொழுதுமே வெற்றியை தான் தரும் நமக்கு. இதுதான் சாய் சத் சரிதம்ல 25வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் 25வது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.